Puducherry Kalapet மத்திய சிறையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். காலாப்பட்டு மத்திய சிறையில் puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அவர் சிறை வளாகத்தில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து கைதிகள் அறைகளை பார்வையிட்ட அவர் கைதிகளுக்கு போதிய உணவு மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுகிறதா என்று ஆய்வு செய்தார். மேலும் சமையல் கூடத்தை நவீனமயமாக்கும் அதில் இரண்டு எக்ஸ்டாட் மின் விசிறிகளை பொருத்தவும் அறிவுறுத்தினார். கைதிகளுக்கான கழிப்பறைகளை பார்வையிட்ட அவர் அவற்றை சுத்தமாகவும் பராமரிக்கவும் பழுதான குடிநீர் இயந்திரத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து போதிய குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தவும் கூறினார். இந்த ஆய்வின் போது puducherry சார் ஆட்சியர் இஷிதா ரதி, சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் இணைய வழியில் கடன் வாங்கியவருக்கு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry ரெட்டியார்பாளையத்தை சார்ந்தவர் பாலமுருகன். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இணைய வழியில் ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் கடன் பெற்றுள்ளார். அதை அவர் வட்டியுடன் சேர்த்து ரூபாய் முப்பத்து ஐந்தாயிரமாக செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆனாலும் கூடுதல் பணம் கேட்டு சம்பந்தப்பட்ட நிறுவன ஊழியர்கள் என கூறி மர்ம நபர்கள் மிரட்டல் விடுத்துள்ளனர். அதேபோல puducherry அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் அன்பழகன். இவரை கைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் தன்னை வங்கி மேலாளர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாராம். அதன்படி அவரது கடன் அட்டை மதிப்பை அதிகப்படுத்துவதாக கூறி ஓடிபி எண்ணை கேட்டுள்ளார். அன்பழகன் அவருக்கு வந்த ஓடிபி எண்ணை கூறிய நிலையில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் எண்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு எடுக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்கான சிறப்பு முகாமினை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். வாக்காளர் பட்டியல் சுருக்குமுறை திருத்தம் செய்யும் பணி ஜனவரி ஒன்றாம் தேதியை தகுதி பெறும் நாளாக கொண்டு பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கல் மற்றும் திருத்தம் செய்யும் பணியானது வரைவு வாக்காளர் பட்டியலோடு கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் அப்பணி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்கான சிறப்பு முகாம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகளால் நடைபெற்று வருகின்றன. இப்பணியினை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் puducherry மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் பல்வேறு மையங்களில் ஆய்வு மேற்கொண்டு நடைபெறும் பணிகளை பார்வையிட்டார்.
புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலைய பணிகள் டிசம்பரில் நிறைவடையும் என்று பொலிவுறு நகரத்திட்ட நிறுவனம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அந்த நிறுவனம் சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு, பொலிவுறு நகர திட்டத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணிக்கு ஐம்பது சதவிகித நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் தொடங்கிய பணிகள் தற்போது நிறைவடையும் நிலையில் உள்ளன. பேருந்து நிலையத்தின் முன்பு பதினேழு கடைகள், ஒரு உணவகம், இரண்டு போக்குவரத்து அலுவலகம், இரண்டு பயண சீட்டு பதிவகம், ஒரு நேர காப்பகம், முப்பத்தி இரண்டு பேருந்துகள் நிறுத்துமிடம் மட்டுமே இருந்தன. தற்போது முப்பத்தி ஒரு கடைகள், இரண்டு உணவகங்கள், மூன்று பயணிகள் காத்திருப்பகம், நான்கு போக்குவரத்து அலுவலகம், மூன்று பயண சீட்டு பதிவகம், ஆறு ஆம்னி பேருந்து அலுவலகம், பயணிகள் இரவு தங்கும் அறைகள், இரண்டு விசாரணை அலுவலகம், தகவல் மையம், முதலுதவி அறை, கட்டுப்பாட்டு அறை, நிர்வாக அலுவலகம், மின் அலுவலகம், பொருள் காப்பகம் ஆகியவற்றோடு நாற்பத்தி ஆறு பேருந்துகள் நிற்கும் வசதிகளும் உள்ளன. அத்துடன் நானூற்று ஐம்பது பைக்குகள், இருபத்து ஐந்து நான்கு சக்கர வாகனம், பதினெட்டு ஆட்டோ மற்றும் பத்து டாக்ஸி நிறுத்தும் வசதியும் உள்ளது. தற்போது பேருந்து நிலையத்தின் முனைய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பேருந்துகள் இயங்க ஏற்பாடு நடைபெறுகிறது. இதர பணிகள் டிசம்பருக்குள் நிறைவடையும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அறுபத்து ஆறு கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியாக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் தொகுதி மேம்பாட்டு நிதியாக இரண்டு கோடி ரூபாய் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றது. கடந்த மக்களவைத் தேர்தலுக்கான முன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதற்கட்ட தொகுதி மேம்பாட்டு நிதியாக எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அடுத்த கட்டமாக தற்போது முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாம் கட்டம் மற்றும் இறுதி கட்டமாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்து மூன்று கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிதியாண்டிற்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான முதற்கட்டமாக எழுபத்து ஏழு லட்சம் ரூபாய் அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் தற்போது இரண்டு கோடி ரூபாய் வீதம் அரசு அறுபத்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது. பல தொகுதிகளில் இப்போதுதான் அந்த நிதியில் பணிகள் துவங்க உள்ளன. இப்போது மேலும் இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதால் மக்கள் பிரதிநிதிகளும் உற்சாகமடைந்துள்ளனர். புதுச்சேரியில் நகரின் மையப்பகுதியில் உள்ள சிக்னல் நடுவே சுற்றுலா பயணிகள் இருவர் ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு சிகரெட் பிடிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் ஒரு சிலர் அளவிற்கு அதிகமான மது போதையில் பொது இடங்களில் அநாகரிகமான செயல்பாடுகளில் ஈடுபடும் சம்பவங்கள் அவ்வப்போது அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த இரண்டு இளைஞர்கள் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் நேரு வீதி காமராஜர் சிலை சந்திப்பிலுள்ள சிக்னலில் சாலையின் நடுவே ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு சிகரெட் பிடிக்கும் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இத்தனைக்கும் அந்த பகுதியில் போக்குவரத்து போலீசார் எப்போதும் பணியில் இருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச குழந்தைகள் உரிமைகள் தினத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை இன்ஸ்பெக்டர் சஜித் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சர்வதேச குழந்தைகள் உரிமைகள் தினத்தை முன்னிட்டு சத்யா சிறப்பு பள்ளி மற்றும் பாகூர் கஸ்தூரிபாய் காந்தி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வாணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் Bahour inspector Sajith, sub inspector Kumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். பாகூர் சிவன் கோவில் முன்பு தொடங்கிய இப்பேரணியில் சத்யா சிறப்பு பள்ளி மாணவர்கள் மற்றும் கஸ்தூரி காந்தி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான பதாதைகளை ஏந்தியும் முழக்கமிட்டும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் சத்யா சிறப்பு பள்ளி அலுவலர்கள், ஊழியர்கள், பாகூர் காவலர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் உள்ளாட்சிகள் தினவிழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் உள்ளாட்சிகள் தினவிழா சிறப்பு கிராம சபை கூட்டம் நடுப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியின் வளாகம் அருகே நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னிவளவன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலரும் பெரம்பை அலுவலக பாட்டாளருமான முருகன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் முருகன், ஊராட்சி செயலர் உத்தரகுமார், கிராம நிர்வாக அலுவலர் உமா, வார்டு உறுப்பினர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல், வடகிழக்கு பருவமழை குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஜல்ஜீவன் இயக்கம், கூட்டாண்மை வாழ்வாதாரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன.
puducherry அரசு சமூக நலத்துறை சார்பில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டியை அமைச்சர் ஜெயக்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். puducherry அரசு சமூக நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. சமூக நலத்துறை செயலர் முத்தம்மா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் துறை இயக்குநர் ராகினி முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சமூக நலத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தனர். ஆறு பிரிவுகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெறும் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் பதினாறாவது ஈஷா கிரமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் பதினாறாவது ஈஷா கிரமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிற்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா தொடங்கியது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தார். குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ஐயனார் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராமதாஸ், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாநில அளவில் போட்டிகள் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக ஐந்து லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஈஷா கிரமோத்சவத்தையொட்டி ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் தொடங்கியது. கைப்பந்து போட்டியில் puducherry மற்றும் தமிழக அளவில் இருபத்தி ஆறு அணியினர் கலந்து கொள்கின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கோவையில் ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் பரிசளிப்பு விழா நாளை நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை ஈஷா தன்னார்வலர்கள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். puducherry யில் உள்ள காவல் நிலையங்களில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. puducherry யில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இன்று மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி puducherry காவல்துறை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு மற்றும் போக்குவரத்து பிரிவு காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. ஒவ்வொரு பகுதிக்கும் உள்ள எஸ்பி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்களும் பங்கேற்றனர். குறை தீர்ப்பு கூட்டத்தையொட்டி போலீஸ் நிலையங்களில் பல்வேறு தரப்பினரும் தங்கள் குறைகளையும் புகார்களையும் நேரடியாக அதிகாரிகளை சந்தித்து தெரிவித்தனர். அவர்கள் புகார்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், தொடர் நடவடிக்கைகள் குறித்து இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்களிடம் கேட்டு உடனடியாக குறைகளை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இதனால் அனைத்து காவல் நிலையங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். puducherry மாநில திமுக சார்பில் மறைந்த திமுக மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான முரசொலி மாறனின் இருபத்தி ஓராவது நினைவு தினம் திமுக தலைமை அலுவலகத்தில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட முரசொலி மாறனின் திருவுருவப் படத்திற்கு மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் தலைமையிலான திமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உட்பட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு முரசொலி மாறன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதானி விவகாரம் தொடர்பாக மக்களவை நிலைக்குழு விசாரிக்க வேண்டும் என்று புதுவை முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். puducherry காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அமெரிக்க நீதிமன்றத்தில் ஐம்பத்தி நான்கு பக்க அறிக்கையில் தொழிலதிபர் அதானியின் நிறுவனம் ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, ஆந்திரம் உள்ளிட்ட மாநிலங்களில் சோலார் மின் உற்பத்தியை விநியோகம் செய்ய சுமார் ரூபாய் இரண்டாயிரத்து இருநூறு கோடி லஞ்சம் கொடுத்ததாக ஆதாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதானி மற்றும் அவரது மருமகன் உட்பட ஏழு பேருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு அதானி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முறைகேடில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய பிரதமர் ஏன் அதானியை பற்றி பேசுவதில்லை என்று விளக்கம் அளிக்க வேண்டும். அரசியல் ரீதியில் பாஜகவிற்கு அதானி நிதி உதவி அளித்து வருகிறார். அதானி விவகாரத்தை மக்களவை நிலைக்குழு விசாரிக்க வேண்டும். சாதாரண விஷயங்களுக்கு கூட அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ விசாரணை நடைபெறுகிறது. ஆனால் அதானி மீது நடவடிக்கை இல்லை. அதானி மீது நடவடிக்கை கோரி காங்கிரஸ் சார்பில் பல கட்ட போராட்டங்களை நடத்தவுள்ளோம் என்றார். puducherry உள்ளாட்சித்துறை அரசு தினக்கூலி ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கி அரசு அறிவித்துள்ளது. puducherry அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு சமீபத்தில் வழங்கப்பட்டது. அதாவது ஐம்பது சதவீதத்திலிருந்து ஐம்பத்து மூன்று சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அரசு துறைகளில் பணிபுரியும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களுக்கும் சம்பளம் உயர்வு வழங்கப்பட்டது. இந்நிலையில் உள்ளாட்சித்துறையில் பணிபுரியும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பியூன், சுகாதார ஊழியர்கள், காவலாளி, கேங்மேன், டேங்க் ஆபரேட்டர், பல்நோக்கு உதவியாளர் ஆகியோருக்கான சம்பளம் ரூபாய் தொள்ளாயிரத்திலிருந்து தொள்ளாயிரத்து பதினெட்டாக உயர்த்தப்படுகிறது. எழுத்தர், பில் கலெக்டர் ஆகியோருக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்திலிருந்து ரூபாய் ஆயிரத்து பதினைந்தாக உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது.
ஸ்டெனோகிராஃபிக்கான சம்பளம் ரூபாய் ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஐந்திலிருந்து ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று ஒன்றாகவும், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களுக்கு ரூபாய் ஆயிரத்து நானூற்று அறுபதிலிருந்து ரூபாய் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பதாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த சம்பள உயர்வு ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. இதற்கான செலவினத்தை உள்ளாட்சி அமைப்புகள் அதன் சொந்த நிதியிலிருந்து வழங்க வேண்டும். இதற்கான உத்தரவினை உள்ளாட்சித்துறை சார்பு செயலர் ரத்னா வெளியிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கரிப்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தண்டமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஐந்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கரிப்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தண்டமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஐந்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. மாலை நான்கு மணிக்கு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி திருவீதி உலாவும், ஏழு மணி அளவில் திருவிளக்கு பூஜை மற்றும் ஐயப்பன் பஜனை பாடல் பாடி இரவு ஒன்பது மணிக்கு நிறைவு பெற்றது. பூஜையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனின் அருளை பெற்றனர். நிறைவாக பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஐயனின் அருள் பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. பூஜையில் puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேமா சமாஜத்தின் சார்பில் மாநில நிர்வாகிகள் கௌரவ தலைவர் வெங்கடேசன், அன்னதான கமிட்டி தலைவர் சுப்ராயன், பொதுச் செயலாளர் தக்ஷிணாமூர்த்தி, நிர்வாக செயலர் வீரமணி, பி ஆர் ஓ சுப்ராயன், செயற்குழு உறுப்பினர் நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை கிராமவாசிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.